Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சமான பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பாதுஷா. ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணக்கூடிய இந்த ஸ்வீட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் 2 ஸ்பூன், அதாவது கொஞ்சம் பெரிய ஸ்பூன் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு அது கூடவே ஒரே ஒரு பிஞ்ச் சமையல் சோடா சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு அது கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை எதுக்கு சேர்க்குறோன்னாக்கா இந்த பாதுஷா நல்லா கலராக வர்றதுக்காக சேர்க்குறோம். நல்லா க்ரீம் மாதிரி வரணும். அந்த மாதிரி நம்ம கையிலேயே அடித்து கலந்து எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள் கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம அடித்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு வந்து அந்த பாதுஷா கரெக்டான பக்குவத்தில் வரும். இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் விட்டுட்டு உப்பு ரொம்பவே கொஞ்சமாக 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்து இப்போ லைட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் 1.5 கப்பு மைதா மாவு சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நமக்கு இந்த மிக்ஸ் பண்ணுற அந்த பக்குவம் வந்து கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னாக்கா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இந்த பாதுஷா சூப்பராகவே கிடைக்கும். இந்த பாருங்கள், மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம கையில் பிடிச்சோன்னா அது உருண்டையாக பிடிக்க வரணும். அதுதான் வந்து சரியான பதம். உருண்டை பிடிச்சு நம்ம அதை உடைச்சோன்னா அழகாக உடையணும், அதுதான் பதம். இப்போ இதில் நான் 1/4 கப்பு மட்டும்தான் தண்ணி சேர்த்தேன். எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு துளி கூட சேர்க்க வேண்டாம். ஏன்னா இது நம்ம பூரி மாவு பக்குவத்துக்கு டைட்டாக தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அதிகமாக சேர்த்துட்டோம்னாக்கா ஒரு மாதிரி சாஃப்டாகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும். அதுக்காக தண்ணி கொஞ்சம் கூட தெளிச்சிடக்கூடாது. நான் அதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். நீங்களும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த ஸ்வீட்டை பற்றி ஃபுல் ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாருங்கள், அந்த 1/4 கப்பு தண்ணியில் தான் நான் ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்தேன். அந்த தண்ணியே போதுமானதாக இருக்குது. நம்ம கொஞ்சம் நல்லா அழுத்தி பிசைஞ்சோன்னாக்கா நல்லா அது சாஃப்டாகவே வந்துடும். அதே மாதிரி இது ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டாம். ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதும்.
இப்போ இதை அப்படியே கையிலேயே அப்படியே இந்த மாதிரி நீளமாக உருட்டி விட்டுட்டு இதை நம்ம கட் பண்ணி ஃபஸ்ட்டு பீசஸாக போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த பாருங்கள், அதுலேருந்து ஒரு பீஸை எடுத்துட்டு அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அன்ஈவனாக தான் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு, மேக்ஸிமம் ரவுண்ட் ஷேப்புக்கு அதை நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சேர்த்து கலந்து இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் ஷேப்பு சரியில்லையோ அதெல்லாம் அப்படியே ஒன்றா சேர்த்து சுருட்டி இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருட்டி விட்டோம்னாக்கா அது எங்கேயும் விரிசல் இல்லாமல் நல்லா அழகாக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி இப்போ இதை அழகாக உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த கட்டை விரல் வச்சு நல்லா அழுத்தி இந்த மாதிரி ஒரு நம்ம மெதுவடைக்கு பண்ணுற மாதிரி ஒரு ஹோல்ஸ் பண்ணி விட்டோம்னாக்கா நம்மளோட பாதுஷா இந்த மாதிரி அழகாக ரெடி ஆகிடும். அதே மாதிரி இந்த பாதுஷாவை ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் காய விடக்கூடாது, உடனே எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கணும். இப்போ எல்லா பாதுஷாவும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சாஸ்பேனில் 1.25 கப்பு நான் சர்க்கரை சேர்க்குறேன். கூடவே அரை கப்பு தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு கப்பு கூட போதுமானதாக இருக்கும். இது நல்லா ஊறணுன்றதுக்காக நான் வந்து இன்னும் 1/4 கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்தேன். இந்த பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்தாச்சு. ஏன்னா இந்த பாதுஷா வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. அதனால அது நல்லா டீப்பாக ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால இது இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் நான் லெமன் ஜூஸ் விடுறேன். அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், குங்குமப்பூ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போ இதை இறக்கி ஒரு ஓரமாக வச்சுருவோம். அதுக்குள்ளே நம்ம பாதுஷாவை பொரித்து எடுத்துக்கலாம். இதை மூடி வச்சுக்கலாம். இந்த பக்கம் எண்ணெய் ரொம்பவும் கொதிக்கலை, ஒரு மிதமான சூட்டில் இருக்குது. அதில் நம்ம ரெடி பண்ண இந்த பாதுஷா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது ஒரே டைம் சேர்த்துக்கலாம். இப்போ அது பொறுமையாக அது பொரிஞ்சு வரணும். நம்மளோட கடாய் சைஸு பார்த்திங்கனாக்கா ஹைட்டு குறைச்சலாக இருக்குது. ஹைட் அதிகமாக இருந்ததுன்னா எண்ணெய் அதிகமாக விடலாம். எண்ணெய் அதிகமாக இருந்ததுனாக்கா அந்த பாதுஷா தானாகவே பொரிஞ்சு மேலே மிதந்து வரும். ஆனால் இதில் வந்து மிதந்து வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் நாமளே திருப்பி விட்டுருவோம். இந்த பாதுஷாவும் இந்த குலோப் ஜாமுனும் ரொம்பவே பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் அந்த கலரும் நல்லா கிடைக்கும். அந்த உள்ளே வந்து அந்த கோர் பாயிண்ட் கடைசி வரைக்கும் நல்லா டீப்பாக பொரிஞ்சு வரும். இப்போ இந்த பக்கம் திருப்பி விட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் திருப்பி விட்டுருவோம்.
இது வந்து நம்ம 2-3 முறை பொரிச்சு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு முறை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த 1.5 கப்பு மைதா மாவு அளவுக்கு. அதனால் இதை பொறுமையாகவே நம்ம சுட்டு எடுக்கலாம். அதே மாதிரி இதில் பாதுஷாவை நம்ம எண்ணெயில் சேர்த்த உடனேயே அது மேலே மிதந்து வந்ததுனாக்கா அது வந்து பாதுஷா கிடையாது, பால் பண்ணுன்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பாதுஷா நல்லா வெயிட்டாக அந்த எண்ணெய்க்கு அடியிலேயே தங்கிடுச்சுனாக்கா நல்லா அழகாக பொரிஞ்சு அது பாதுஷாவாக நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி எடுக்கிற அந்த பதம் ரொம்பவே முக்கியமானது. இதை பாருங்கள், ரெண்டு பக்கமாக நம்ம திருப்பி விட்டாச்சு. கலரும் சூப்பராக மாறி வந்திருக்கு. இப்போ நல்லா ஃபுல்லாகவே கலர் மாறி வந்திருக்கு. இந்த பக்கம் ஒரு முறை திருப்பி விட்டுட்டு நம்ம எண்ணெயை வடித்து வெளியே பாதுஷாவை எடுத்துக்கலாம். எண்ணெய் சலசலப்பும் அடங்கிடுச்சு. பாதுஷாக்கு அழகே அதனோட அந்த அழகான அந்த ரவுண்ட் ஷேப்பு தான், அந்த மெதுவடை மாதிரி. அது மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு பாதுஷாவை வெளியே எடுத்துக்கலாம். இதை அப்படியே கூட சாப்பிட்லாம். மேலே நல்லா அந்த சர்க்கரை பவுட்ரு தூவி நல்லாவே இருக்கும். எடுத்தாச்சு. மீதி இருக்க அந்த பாதுஷா எல்லாத்தையும் எண்ணெயை வடித்து எடுத்துட்டு அங்கே ரெடியாக இருக்கிற இந்த சுகர் சிரப்பில் நம்ம சேர்த்துருவோம். சூடாக இருக்கும்போது சேர்த்தா தான் அது சீக்கிரமாகவே ஊறி வரும். நல்லா சுட சுட இந்த சர்க்கரை பாகில் போட்டோன்னாக்கா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். நல்லா டீப்பாக ஊறி வர்றதுக்கு. இப்போ நல்லா அழுத்தி விட்டு 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு நம்ம அதை அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே நம்ம ஒரே டைமில் சேர்க்க முடியாது. ஒரு 4 நாளாக சேர்த்தோம்னாக்கா சீக்கிரமாக ஊறி வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட பாதுஷாவும் ஊறி வந்தாச்சு. இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட பாதுஷா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பாதுஷா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு அதை உடச்சி காட்டுறேன். இது இன்னமும் கொஞ்ச நேரம் ஊறி இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் முன்னாடியே வீடியோவுக்காக எடுத்துட்டேன். உள்ளே பாருங்கள், எவ்வளோ அழகாக அப்படியே லேயர்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால் நீங்களும் இந்த பாதுஷாவை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.